சக்கரத்தாழ்வார் பின்னால் நரசிம்மர் இருப்பது ஏன்? திருமாலின் கையில் உள்ள சக்கரத்தை சக்கரத்தாழ்வார் என்பர். பக்தர்களின் துன்பம் தீர்க்க திருமாலால் ஏவப்படும் ஆயுதம் இது. சக்கரத்தை வழிபட்டால் துன்பம் உடனடியாக நீங்கும் என்பது ஐதீகம். பக்தனான பிரகலாதனை காக்க திருமால் நரசிம்மராக அவதரித்தார். தாயின் கருவிலிருந்து வராததால் இந்த அவதாரத்தை அவசர திருக்கோலம் என்பர். நாளை என்பது நரசிம்மனுக்கு கிடையாது என்று குறிப்பிடுவர். துன்பத்திலிருந்து விடுபட்டு உடனடியாக நற்பலன் உண்டாகும் சக்கரத்தையும் நரசிம்மரையும் ஒரு சேர வழிபடுவது சிறப்பு. இதன் அடிப்படையில் கோவில்களில் சக்கரத்தாழ்வாரையும் நரசிம்மரையும் முன்னும் பின்னுமாக வைத்து சந்நிதி எழுப்புவர். இந்துக்கள் பல வகையான தெய்வங்களை பல்வேறு உருவங்களில் தொன்று தொட்டு வழிபட்டு வருகின்றனர். யுகத்துக்கு யுகம் அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்ப பல அவதாரங்கள் பகவானால் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் வேதத்திலும் திவ்ய பிரபந்தங்களிலும் ஆழ்வார்களாலும் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் என்று சக்கரத்தை பற்றி பாடி சிறப்பிக்கப்பட்டுள்ளது. சக்கரம் என்பது சக்கரத்தாழ்வாரை குறிப்பதாகும். மகாவிஷ்ணுவின் கைகளில் பல்வேறு ஆயுதங்கள் இருந்தாலும் அவற்றில் முக்கியமானது ஸ்ரீசக்கரம். பகவான் தனது விருப்பப்படி அவரது சக்தி முழுவதையும் தந்து தனக்கு நிகரான ஒரு அவதாரத்தை ஏற்படுத்தினார். அந்த அவதாரமே சக்கரத்தாழ்வார் ஆகும். இவருக்கு ஸ்ரீ சுதர்சனர், திருவாழியாழ்வான், ஸ்ரீசக்கரம், திகிரி என்ற திருநாமங்களும் உண்டு. ஸ்ரீ சுதர்சனர் என்பதற்கு நல்வழி காட்டுபவர் என்று பொருள். சுதர்சனம் vishnuவின் மகா அம்சம் என்று சில்பரத்தினம் என்ற பழம்பெரும் நூல் கூறுகிறது. மேலும் சுதர்சனரை perumalஆக கருதி வழிபடுவது நமது மரபு. ஸ்ரீ சுதர்சனருக்கு 16 கைகள். அவற்றில் சக்கரம், ஈட்டி, கத்தி, கோடரி, அக்னி, மாவட்டி, தண்டம், சக்தி என்னும் 8 ஆயுதங்களை வலது புறத்திலும் சங்கு, வில், கண்ணி, கலப்பை, உலக்கை, கதை, வஜ்ரம், சூலம் என்னும் 8 ஆயுதங்களை இடதுபுறத்திலும் ஏந்தியிருக்கிறார். சில இடங்களில் 32 கைகளுடன் அருள்பாலிக்கிறார். சுதர்சனரின் 16 கைகளும் 16 கலைகளை பிரதிபலிப்பதாக ஐதீகம். ராமாவதாரத்தில் சக்கரத்தாழ்வார் பரதனாக அவதாரம் செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. பெரும்பாலான perumal கோயில்களில் சக்கரத்தாழ்வாருக்கு தனி சன்னதியும் முக்கிய poojai ஹோமங்களும் உண்டு. ஒருபுறம் சக்கரத்தாழ்வார் 16 கரங்களுடன் இருப்பார். மறுபுறம் 4 திருக்கரங்களுடன் யோக நரசிம்மரை காணலாம். அந்த 4 கரங்களும் அறம், பொருள், இன்பம், வீடு என்ற 4 பேற்றினை தன்னை நாடி வரும் அடியார்களுக்கு வழங்குவதாக ஐதீகம். ஸ்ரீ சுதர்சனர் பிரத்யட்ச உபாசனா தெய்வம். தீவிர பக்தி சிரத்தையோடு வழிபடுபவர்களுக்கு வேண்டியதையும் அவர்கள் விரும்பியதையும் தந்தருளும் பேரருளாளன். இவரை வணங்குவதால் மன அமைதியின்மை, நிலையற்ற தன்மை, புத்தி சுவாதீனம் இல்லாமை, கெட்ட கனவுகள், எதிர்மறை எண்ணங்கள், சித்த பிரமை, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற கெடு பலன்களில் இருந்து விடுபடலாம். நோய், கடன், எதிரிகளால் ஏற்படும் நஷ்டம், சங்கடம் ஏற்படும் போது சக்கரத்தாழ்வார் வழிபாடு மிகவும் அவசியமாகும்.
வேண்டியதை வேண்டியபடி அருளக்கூடிய ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரை தரிசித்தால் எல்லாவித துன்பங்களில் இருந்தும் விடுவிப்பார்.